ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் ஒரு கதை கதையோட ஹெட்டிங் மரம். ஒரு பாட்டி காட்டுக்கு நெருப்பு பற்ற வச்சு சமைக்கணும்னு சொல்லி காட்டில் போய் விறகு எடுத்துட்டு வர ரொம்ப தூரம் நடந்து போச்சாம். அது எடுத்துட்டு வந்த பாட்டிலில் தண்ணி காலியாம். பிடிச்சி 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 ரொம்ப தாகமாக இருந்துச்சாம். கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போய் விறகெல்லாம் வெட்டி எடுத்துட்டு வர வழியில் ரொம்ப மயக்கம் வந்து தலை சுற்றிச்சான். நடக்கவே முடியல. சரி, எங்கேயாவது நிழல் இருந்துச்சுன்னா மரத்துக்கு கீழே படுத்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போவோன்னு நிழல் எங்கே அப்படின்னு தேடிச்சான். ஒரு இடத்துலையுமே இல்லையா. அது மாட்டி ரொம்ப மயக்கம் வந்தோடனே ஒரு குட்டியூண்டு மரம் இருந்துச்சான். அந்த மரத்துக்கு கீழே போய் படுக்கலான்னு போய் படுத்துச்சான். அங்கே பறந்து ஒரு புறா வந்து இங்கே ஊந்துச்சான். அது பக்கத்துல படுத்து 2 நிமிஷம் தான் ஆச்சான். புறா வந்து உழுற நேரம் இந்த மரத்தோட நிழல் வந்து அந்த திசையில் போயிடுச்சான். மறுபடியும் என்னடா இது இப்படி தலை சுத்துதே அப்படின்னு சொல்லி அந்த புறாவையும் தூக்கிட்டு விறகையும் தலை மேலே வச்சுக்கிட்டு வேகமாக நடந்து போச்சான். வீட்டுக்கு போய் போனோன்னே விறக அங்கே ஓரமாக வச்சுட்டு புறாவுக்கு போய் முதல்ல தண்ணி கொடுத்துச்சான். அந்த புறா வேகமாக சாப்பிட்டுச்சான். அப்புறமாட்டி புறாவை வெளில வந்து வாசப்படியில் இப்படி கை காமிச்சு அந்த புறாவை விட்டாங்க. அந்த புறா பறந்து போச்சான். அப்புறமாட்டி அவங்க வீட்டுக்கு வந்து தண்ணி பிடிச்சாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ எங்கேயுமே நிழல் இல்லை. ஏன்? நம்மளால தான். வெயில் காலத்தில் எல்லாருமே போய் மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. நம்மெல்லாம் மரத்தை வளர்க்கணும். அப்போ தான் வெயிலே வராது. நீங்கள் மரத்தை வெட்டினீங்க வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு மழை பெய்யாது, நிழல் இருக்காது. சுத்தமாக தண்ணி கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எங்கேருந்து தண்ணி வருது? கடலில், மலையில், கடல் அப்படி தானே வருது நம்மளுக்கு. அதுலேருந்து தானே சுத்தமாக தண்ணியை உருவாக்கி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அந்த தண்ணியும் வெயிலால் கொஞ்சம் கொஞ்சமாக உருகிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க? அதனால் மரம் நிறைய வளருங்க. உங்கள் வீட்டு பின்னால் எங்கேயாவது ஒரு இடம் இருந்துச்சா உடனே ஏதாவது ஒரு மரத்தை வைங்க.
செடியாச்சும் வைங்க, மரம் செடி வைக்கலாம். உங்களுக்கு ஏதாவது பர்த்டேவா, ஏதாவது ஃபங்க்ஷனா, எதுவாக இருந்தாலும் பர்த்டேக்கு யாராவது கிஃப்ட்டு கொடுக்குறாங்கல்ல, பர்த்டே கேர்ளும் பாயோ கிஃப்ட்டு கொடுக்கறத ஒரு செடியாக கொடுங்களேன், நல்லது தானே. அவங்களும் வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க, வெளியே வச்சு வளர்ப்பாங்க. அதனால் ஒரு மரத்தை வெட்டணும்னா அது பக்கத்தில் ஒரு மரம் வைக்கணும். இல்லையா உங்களுக்கு தான் கஷ்டம் இனிமேல் உருவாகும். நீங்கள் மரத்தை வளர்த்தீங்கன்னா இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துக்கு பிளே தட்டுங்க. Bye bye.